Mercury channel நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நீங்க எங்கேயுமே வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணாலும் கிடைக்காத ஒரு அரிய காட்சி. ஒரு குழந்தை வந்து இருக்கிறது பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரெண்டு குழந்தை இருக்கிறது வண்டர்ஃபுல்லா இருக்கும். ஆனா மூணு குழந்தைங்க ஒரே நேரத்துல triplets, the sisters power puff அப்படிங்கிற சிஸ்டர் அண்ட் கோவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகே, உங்க ரெண்டு பேர் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த த்ரீ லிட்டில் ஸ்டார்ஸை கொஞ்சம் இன்ட்ரோ கொடுத்துறீங்களா?
அவங்க எங்கள் ஃபஸ்ட்டு பாப்பா அதிரா நாச்சியார், இவங்க வந்து செகண்ட் அக்கிரா உமையாள், இவங்க வந்து தேர்ட் அனீரா சக்தி.
ஓகே, அனீரா சக்தி பேரே வந்து ரொம்ப பெக்யூலியரா இருக்கு.
ஆ
ஆஹ் எதை வச்சு இந்த மூணு பேரும் சூஸ் பண்ணீங்க? என்ன ரிசம்பிளன்ஸ்?
ஹஸ்பண்ட் தான் சூஸ் பண்ணேன்.
ஆக்சுவலாக பேர் சூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு எயிட் மந்த்ஸ் டைம் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே நாங்கள் வந்து ஒரு பையனா பொண்ணான்னு தெரியாது, அதனால் ஆறு பசங்க பேர் ஆறு பொண்ணுங்க பேர் எடுத்து வச்சிட்டோம்.
ஓ my God. Okay,
அது அதுக்கு பின்னாடி நிறையா, இப்போ எனக்கு வந்து எப்படின்னா ஸ்டைலாகவும் இருக்கணும், தமிழ் பேராகவும் இருக்கணும். பட் வீட்டில் பெரியவங்களுக்கு எப்படின்னா சாமி பேராக இருக்கணும். இந்த மாதிரி அவங்க ஒரு சில க்ரைட்டீரியா சொன்னாங்க. ஸோ எல்லா க்ரைட்டீரியாவும் போட்டு அந்த க்ரைட்டீரியாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி டெலிவரி இது டெலிவரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பேர் எடுத்தோம்.
ஃபஸ்ட் நேம் மாடர்னாக இருந்தாலும் அதுக்குமே தமிழ் மீனிங்லாம் தேடி தான் நாங்கள் வச்சோம் மூணு பேர்த்துக்குமே.
உங்களோட லைஃப் ஸ்டோரி எங்க ஸ்டார்ட் ஆச்சு? லைக் நீங்க ரெண்டு பேர் ஆ காலேஜ்.
கால் காலேஜ் தான்.
ஓகே
மெஃப்கோ சிவகாசியில் இருக்குது. இன்ஜினியரிங் படித்தோம். நான் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டு. எனக்கு காலேஜில் உங்க சீனியர் ஆக்சுவலாக.
ஆ ஆமாம், சீனியர்.
ஓகே
நான் டிப்ளமோ முடிச்சு நான் இன்ஜினியரிங் பண்ணேன். அவங்க டுவெல்த்து முடிச்சு அவங்க இன்ஜினியரிங் இருந்தாங்க.
okay okay.
அதனால் காலேஜில் அவங்க எனக்கு சீனியர் ஆக்சுவலாக. ஸோ அப்போ காலேஜில் ஃபைனல் இயரில் தான் பழக்கம் பேசிக்காக.
ம்
ஸோ அப்போ அங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
ஆக்சுவலாக ரொம்ப பெரிய ஸ்டோரி. நாங்கள் அக்செப்ட் எங்கள் வீட்டில் சுத்தமாக அக்செப்ட் பண்ணல. ஒன் இயர் கிட்ட நான் ரொம்ப சண்டை போட்டேன் வீட்டில். இல்லைன்னா கல்யாணமே வேணாம் அந்த மாதிரி கூட சண்டை போட்டேன். பட் வந்து அம்மா வந்து இல்லை, கடைசியில் கூட நான் அழுகுறதை பார்த்து அவங்களுக்கே பாவமாக இருக்கு, இருந்தாலும் முடியவே முடியாது அப்படி சொல்லிட்டாங்க. ஈவன் வந்து இவங்க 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 வீட்டில் இவங்க வீட்டு மேலே போலீஸ் கேஸ் அந்த மாதிரிலாம் கூட போச்சு.
ஐயோ.
ஸோ அப்படினாலும் நான் ரொம்ப ஸ்டபனாக நின்று நின்றுட்டேன். இல்லை நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன். ஸோ ஒன்று அவங்கள கல்யாணம் பண்ணுறதுனா இல்லை இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது சொல்லுவாங்க ஊர்லலாம் விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதில் வந்து சைன் வாங்கிட்டு சரி நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம் வந்துட்டு. ஆனால் கூப்பிட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை சுத்தமாக வரவே இல்லை.
வரக்கூடாதுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை ஆக்சுவலாக. பட் பயம், சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, வேறு கேஸ்டில் மேரேஜ் பண்ணால் இன்னொரு பொண்ணு இருக்கா, அவங்க அவங்களுக்கு எப்படி நான் மேரேஜ் பண்ணி கொடுக்குறது அப்படின்ற பயத்திலேயே அவங்க ஆக்சுவலாக அவங்க உட்காந்து பேசினா அது பிரச்சனையாகவே இருக்காது. ஒரு ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது அவங்களுக்குமே தெரியும். ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, சரி செகண்ட் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிங்க, எங்களுக்கு எங்களுக்கு அவசரமே கிடையாது. நானும் ஃபஸ்ட்டு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல இன்கம் பார்க்கணும், இவங்க நல்ல இன்கம் பார்க்கணும் அப்படின்றப்ப எங்களுக்கு அவசரமே இல்லைன்றப்ப அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்களால யோசிக்க கூட முடியல. மேரேஜ் பண்ணிட்டு சென்னை வரும்போது எந்த பிளானுமே இல்லை. ஸோ அப்படின்றப்போ எனக்கு எஜுகேஷன் ரெண்டு எஜுகேஷன் இருக்குது, அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் இருக்குது, வெளியே எங்களுக்கு கடன் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் கிட்ட கடன் மட்டுமே எங்களுக்கு இருந்துச்சு. கையில் ரெண்டாயிரம் ரூபா இருக்குது. இப்படி தான் நாங்கள் சென்னை வந்தோம். ஓகேங்களா. எங்கள் மாமா ஒருத்தர், அவர் வந்து வீட்டுக்கு அட்வான்ஸ் ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுத்தாரு. அவர்கிட்ட வாங்கிட்டு தான் நாங்கள் சென்னை வந்தோம். ஸோ அப்படின்றப்போ நாங்கள் லவ் மேரேஜ்ன்றப்போ எங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எந்த பிளானும் இல்லாமல் மேரேஜ் பண்ணிட்டோம். அடுத்தடுத்த விஷயத்துக்கு பிளான் எல்லாம் போகக்கூடாது, பிளான் பண்ணால் போகக்கூடாது அப்படின்றனால கடனை ஃபஸ்ட்டு முடிப்போம் ஓரளவுக்கு, அதுக்கப்புறம் பேபிக்கு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு. அப்போ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்களா, இதை காமிச்சு குத்தி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒருத்தங்களா. இவங்களுமே ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகிட்டாங்கன்னா எல்லாருமே எப்படியே கேட்குறாங்களே. அப்போ நான் என்ன சொன்னால், சரி ரெண்டு வருஷம் போட்டுட்டா மூணாவது வருஷம் ஒரு ட்ரிப் TRIPLETS சண்டை கன்ஃபார்மா அப்படின்னு சொன்னப்போ அவங்க என்னை திட்டுவாங்க, ஓட்டுவாங்க, அது எப்படி. பட் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது பேசிக்காக, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும் அப்படின்றப்ப அதில் கொஞ்சம் நான் நம்பினேன் அந்த டைம் பீரியடில். அப்படின்றப்ப அந்த கொரியன்ஸ்லாம் TRIPLETS வீடியோஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்ப்பேன். TRIPLETS இருக்க மாதிரி நின நினச்சி எப்படிலாம் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரிலாம் யோசிப்பேன். அது நல்லாயிருக்கும், அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கான்சியஸாக தான் யோசிப்பேன். பட் அங்கே ப்ரெக்னன்சின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ண போகும்போது ஒரு மாதிரி இன்ஸ்டன்ட் இருக்கும்ல, இது TRIPLETS கன்ஃபார்மாக அப்படின்னு ஒரு இன்ஸ்டன்ட் இருக்கும்ல.
இல்ல போறப்போ வந்து சப்போஸ் ட்வின்ஸா இருந்தா என்ன பண்ணுவேன்னு என்கிட்ட கேட்டாங்க. ட்வின்ஸா இருந்தா என்ன என்ன போனா தானே தெரியும், நீங்களா நம்மளா எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வயிறு, அதான் சொன்னேன்ல, வயிறு வலியோட கிளம்பி போனும்போது ஸ்கே ஸ்கேன் எடுத்துட்டு இருக்கும்போது அவங்க பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பாப்பா தான் பார்த்துருப்பாங்க போல, பார்த்துட்டு நார்மலா இருக்காங்க, ஹார்ட் பீட்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி மூவ் பண்ணும்போது ஏ வெயிட் வெயிட் இன்னொரு ஹார்ட் பீட் கேட்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவே எனக்கு என்னமோ உள்ள இந்த பட்டர்ஃப்ளைலாம் பறக்கல அந்த மாதிரி இருந்துச்சு. என்ன ஹஸ்பண்ட் வந்து காலையில தான் சொன்னாங்க, ஸோ இன்னொரு ஹார்ட் பீட் கேட்குதுன்னு சொன்னேன், ட்வின்ஸ்ன்னு நினைக்கிறேன், இன்னொன்று இன்னொரு பேபி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லிட்டு சரி மீன்ஸ் மத் மூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மூவ் பண்ணும்போது ஏ என்ன இன்னொன்னு கேக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மூவ் பண்ணுவோம்.
அவங்க சொல்லவும் வந்துட்டு எனக்கு என்ன சொல்றீங்க, எனக்கு கிளவுட் நைன் தான், எனக்கு அதுக்கு என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணனே தெரியல, சிரிச்சிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து எல்லாம் அங்க ஸ்கேன் ரூம் நர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்துட்டு என்ன சொல்றீங்க காமிங்க காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பார்த்துட்டு மூணு, எனக்கு மூணு பேபிஸ் சொன்னேன், அப்புறம் மூணுமே ஹெல்த்தியாக இருக்கு, மூணுக்குமே ஹார்ட் பீட் வந்துருச்சு, யா நார்மலாக தான் இருக்கு, நீங்களும் நார்மலாக தான் இருக்கீங்க, வயிறு வலி வந்து maybe first pregnancy so implant ஆகுறதுக்காக கூட இருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உண்மையிலேயே வயிறு வலியும் போயிருச்சு. மேபி இவங்க TRIPLETS தான் தெரியறதுக்காக வேணா அது வயிறு வலி இருந்திருக்குமானோ எனக்கு தெரியல.
இப்போ நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, யூனிவர்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, நடக்கும் நடக்கும்னு. ஆனா உண்மையாலுமே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடந்தது உங்களுக்கு தான் போலயே.
இல்லை, நிறைய இடத்துல எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு.
அப்போவே ஆனால் சொல்லிட்டாங்க, இது வந்து நிறைய உனக்கு உங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், high risk pregnancy, and then ரொம்ப வெயிட் கம்மியாக பிறப்பாங்க, ரொம்ப ஏர்லியாக டெலிவரி ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து டுவெல் வீக்ஸ்க்கு மேலே வந்து நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு பேபி வந்துட்டு ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அது வந்து ப்ரொசீஜர், ட்ரிபிள் ட்வின்ஸ்க்கு மேலே போனால் வந்து அது ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்களாம். அப்போ இருந்தே நானும் இவங்களும் ஸ்டெப்பனாக முடிவு எடுத்துட்டோம். அது எப்படி முடியவே முடியாது. ஹெல்த்தியாக இருக்கிற பேபியை நான் ஏன் வந்து எடு ரெடியூஸ் பண்ணணும், எல்லா பேபியுமே ஹெல்த்தியாக தான் பிறக்கும் அப்படின்ற மாதிரி அப்போ இருந்து ஏன் ஈவன் எங்கள் வீட்டில் கூட அப்போ தான் நான் அம்மாட்டையே ஆக்சுவலாக பே நல்லா பேசுனேன் அம்மாட்ட, இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அண்ட் then TRIPLETS அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
ஆஹ் இது பண்ணுவோம்.
ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே பேசும்போது ஈவன் அம்மாவும் சரி, அத்தை கிட்ட அப்போ இன்ஃபார்ம் பண்ணும்போது என்னம்மா சொல்கிற, என்ன பண்ண போகிறீங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட ஃபஸ்ட்டு பயம் தான் உங்களுக்கு வந்துச்சு.
ஒவ்வொரு தடவை செக்கப் போகும்போது சொல்லுவாங்க. பட் நாங்கள் இல்லை, பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம், பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னே நாங்கள் சொன்னோம். ப்ரெக்னென்சியுமே எங்களுக்கு ஈஸியாக இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ எட்டு மாதம்னா எட்டு மாதத்துல பாதி நாள் வீட்டில் இருப்போம், பாதி நாள் ஹாஸ்பிட்டல் இருப்போம். அப்படி அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா மூணு பாப்பான்றப்ப சாப்பாட்டில் மூணு பேர்த்துக்கு சத்து கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படின்றப்ப அமினோ ஆசிட் தான் சொன்னாங்க,
அமினோ ஃப்ளூயிட் சம்திங் ப்ரோட்டீன் ஆக்சுவலாக அந்த ப்ரோட்டீன் வந்து எனக்கு வந்து இன்ட்ராவேனேல ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ட்ரிப்ஸ் அதில் ஏற்றுவாங்க. அது வந்துட்டு ஒரு டூ டூ டேஸ் ஏறணும் பேசிக்காக. எங்களுக்கு ஏறும் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ், ஒரு ஒரு பேக்கெட் மட்டும் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஏறும்.
நான் கொஞ்சம் வெயிட் போட்டேன்னா எனக்கு வந்து மோஸ்ட்லி நரம்பு கிடைக்காது. ஸோ ஃபேட்டான பர்சன்ஸ்க்கு வந்து கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் நார்மல் வெயிட் தான், பட் வெயிட் போட ஆரம்பிச்சிட்டேன்.
பிரெக்னன்சிக்கு அப்புறம் வெயிட்.
கிடைக்கவே கிடைக்காது. இங்கே குத்துவாங்க, வீங்கிரும். அதுக்கப்புறம் கலட்டுங்க, நான் அழுவேன். ஆக்சுவலாக அதுக்கெல்லாம் கூட வீடியோ இருக்குது, அதுக்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்து வச்சேன். அப்போ திட்டிட்டு இருப்பேன், நான் அழுதுட்டு இருக்கேன், நீ வீடியோ எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இந்த கொஞ்சத்தை மட்டும் இந்த நரம்புல நீ ஏற்றிட்டேன்னா வே அடுத்த பேக்கெட்டுக்கு அடுத்த த்ரீ பேக்கெட்ஸோ ஃபோர் பேக்கெட்ஸோ ஏறணும். அவங்க வந்து நான் வந்து டூ பேக்கெட்ஸ் மேலே நான் ஏற்றவில்லை, நான் வீட்டுக்கு போயிடுறேன். என்ன என் ஹஸ்பண்ட் சொல்றாங்க, நம்ம பாப்பாக்காக தானே அப்படின்னு. இல்லை, எனக்கு எனக்கு எங்கேயுமே ஏற்றுறதுக்கு இடமே இல்லை. என்னால் அந்த டைமில் என்ன சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அழ ஆரம்பிச்சிருவேன், ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு.
எட்டு மாதன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், டைட்டாக போச்சு ஆக்சுவலாக. எல்லா விதமான சிக்கலையும் நாங்கள் பார்த்து நாங்கள் தான் சால்வ் பண்ணோம் அப்படின்றப்ப சால்வ் பண்ணி அதை டெலிவரி ஆகும்போது ரிசல்ட் வந்துருச்சு, அந்த ஃபீல் இருந்துச்சு. பட் நான் நினச்சத விட பெட்டராக தான் நடக்குது. ஏன்னா அன்னைக்கு ஹாஸ்பிட்டலே ஹாஸ்பிட்டலுக்கு மொத்த பேர் எனக்கு கை கொடுத்தாங்க. மொத்த ஹாஸ்பிட்டல் எங்கே போனாலும் என்னை என்னை கை காமிச்சு கை காமிச்சு தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கு மூணு குழந்தை அப்படின்னு.
மூணு என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளிக்கிழமை பிறந்தாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு பொண்ணு பிறந்தாலே அது பயங்கரமான லக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல மூணு பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னா இவங்க இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஒரு அவ்வளோ லக் இருக்குது, அவ்வளோ பிளெஸ்டு அவங்க அப்படின்றப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த டெலிவரிக்கு வந்தவங்களாம் இருப்பாங்கல்ல, பாப்பாங்க வந்து என்ஐசியில் இருக்காங்க, பிரியா வந்து ஐசியூவில் இருக்கான். ஸோ அப்படின்றப்ப நான் நான் தான் ரெண்டு காலேஜிட்டே இருக்கேன் என்ஐசி. ஏன்னா எங்கள் அம்மாவும் இல்லை, அவங்க அம்மாவும் இல்லை. நாங்கள் டெலிவரிக்கு போனது எப்படின்னா நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்புறோம். என் அப்போ கார்லாம் டக்குன்னு நான் புக் பண்ணால் கிடைக்காது அந்த டைமில். அப்படின்றப்ப என் சீனியர், என் பிஸ்னஸில் சீனியர் ஒருத்தர் இருக்கார், அவர் விஷால்னு. அவர் கால் பண்ணி வாங்க அப்படின்னு, அவர் மகேந்திர தார் வச்சுருக்காரு.
ஓகே
நான் ரொம்ப ஐயோ எனக்கு ஆக்சுவலாக அப்படியே இப்படி வயிற்று பிடிச்சிட்டே தான் நார்மலாக செக்கப்கே போவேன். என்ன பண்ண அப்படின்ட்டு தான் போவேன்.
நிறைய கார் இருக்குது டீமில், பட் எல்லாமே தள்ளி தள்ளி இருக்குது.
ஓகே.
உடனே இப்போ வயிறு வலினா உடனே போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ வெயிட் பண்ணி போகிற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. தாரில் தான் வந்தார். தாரில் வந்து ஏறி கூட உட்கார முடியாது உள்ள, ரெண்டு டோர் தானே இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு டோர், நான் கதவை திறந்து உள்ளே போய் ஏறி உட்காந்துட்டேன். அப்புறம் என் சீனியர், என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து அப்புறம் என் ஒய்ஃபை தூக்கி உள்ளே உட்கார வச்சு
கில்லி படத்துல வர மாதிரி நீங்க பொண்ணை கடத்திட்டு போல, பொண்ணுங்களெல்லாம் கடத்திட்டு போயிருக்கீங்க.
அப்படிதான் தூக்கி உள்ளே உட்கார வச்சு போகும்போது அர்ஜுனன் வில்லு பாட்டு போட்டு, இவங்க பாட்டு போட்டால் ரியாக்ட் பண்ணுவாங்க எல்லாரும். இவங்க ஃபுல்லாக அங்கே காரில் போகும்போது நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டே போகிறோம். நாங்கள்
இவங்க பார்ட்டி பண்ணிட்டு வந்திருக்காங்க.
நாங்க ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக.
இவங்க வயிற்றுக்குள்ளே டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க.
அதெல்லாம் அவரு செம ஜாலியான டைப் அவரு.
அந்த மொமெண்ட்லாம் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம்.
அவரு சொல்லுங்க பிரியா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க vlog எடுக்கிற மாதிரி என்கிட்ட பேசிட்டே வராங்க. ஆஹ் எனக்கு ஆக்சுவலாக அந்த டைம்ல வழி தெரியல, சிரிச்சிட்டே தான் வந்தேன். ஏதாவது ஒரு பம்ப் வரும்போது அண்ணா நான் மெதுவா ஓட்டுங்கண்ணா அப்படின்னா, இதுக்கு மேல தாரை மெதுவா ஓட்ட முடியாதுமா அப்படின்னு அவரு அதெல்லாம் சேஃபா கொண்டு போயிடுவோம், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு தான் வந்தாங்க. அதான் அவ்வளோ நாள் பார்த்து பார்த்து இருந்துட்டு டெலிவரிக்கு தாரில் போனது நானும் தெரியுமா, அந்த TRIPLETS வச்சுட்டு.
இன்குபேட்டரில் வச்சுருக்காங்க வரிசைக்கு. அந்த அப்போ வந்து நான் நான் உள்ளே போகிறேன். உள்ளே போனோன்னே இவங்க மூணு பேர்னா அவங்க பேபிஸ் அப்படின்னா, அதாவது இந்த பக்கம் ஒரு மூணு பேர், இந்த பக்கம் நாலு பேர், மொத்தம் ஏ ஏழு பாப்பாங்க இருக்காங்க அந்த என்ஐசியில். இந்த பக்கம் இருக்க எல்லாரும் உங்கள் பாப்பா, இந்த பக்கம் இருக்கலாம் வேறவங்க பாப்பா அப்படி தான் சொன்னாங்க. அப்போ இவங்க மூணு பேரும் உங்கள் பாப்பா அப்படின்னப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே நான் மூணு பேர்த்தையும் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். இவங்க தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்லாம் இல்லை, அவங்க சொன்னாங்க இவங்க இந்த கேஜியில் பிறந்தாங்க, இத்தனை டயத்துக்கு பிறந்தாங்க அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க எழுதி வச்சு கொடுத்தாங்க. நான் நோட் பண்ணிட்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூக்குனது பெரிய பாப்பாவை, பெரியவங்களை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூக்குனேன்.
அதிரா, அதிரா நாச்சியார்.
ஆமாம் ஆமாம், அதிர நாச்சியார் தான் தூக்குனேன். அண்டர் வெயிட்டாக இருந்தனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கங்காரு மதர் கேர்னு சொல்லுவாங்க. நெஞ்சில் வச்சே அவங்கள போர்வ மணி பொத்தி அந்த நம்ம ஹார்ட் பீட் அவங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கணும். அப்படின்றப்ப ஓகே நம்ம சேஃபான இடத்துல இருக்கோன்ற ஃபீலில் அவங்க ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆவாங்க. ஸோ ஒரு பாப்பானா அம்மா மட்டும் போதும். ஸோ மூணு பேர் அப்படின்றப்ப ஆப்வியஸாக அம்மா ஒரு ஒரு நா ஒரு நாளைக்கு காலைல two hours, evening two hours கொடுக்கணும் அந்த கங்காரு மதர் கேர்ன்றது. அப்படின்றப்ப மூணு பேருக்கு எங்கிட்டு கொடுக்குறது? ஸோ அப்படின்றப்ப நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன அலோவ் பண்ணாங்க.
வேற மதர் இருந்தாங்கன்னா என்ன அலோவ் பண்ண மாட்டாங்க. வேற எந்த மதர் இல்லைன்னா என்னை அலோவ் பண்ணுவாங்க உள்ள. அப்படின்றப்ப நான் உள்ளே போயிட்டு நான் மாற்றி மாற்றி நாங்கள் கேஎம்சி பண்ணுவோம்.
ரொம்ப குட்டி வேற, எப்படி பார்த்து இவங்க. ஆனா பட் தைரியமா இருந்தாங்க. அவ்வளோ நாள் தைரியமா இருந்தேன். நான் வந்து ரொம்ப அந்த குட்டியா பார்க்கவும் தான் எப்படி பார்த்துக்க போறோம்னு எனக்கு அப்பதான் லைட்டா பயம் வந்துச்சு.
ஓகே. ஆக்சுவலி இவங்க மூணு பேர் என்ன வெயிட்ல பிறந்தாங்க?
ஃபர்ஸ்ட் பாப்பா வந்துட்டு ஒன் பாயிண்ட் செவன் இருந்தாங்க. செகண்ட் பாப்பா வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர், தேர்டு வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ பிறந்தாங்க. கையில் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் கொடுத்தாங்க. செகண்ட் வந்து ஒன் பாயிண்ட் டூ சம்திங் கொடுத்தாங்க. இவ வந்து one point one one K G third. அவளை பா வாங்கும்போது தான் அவளை அவளை தான் ஆக்சுவலாக ரொம்ப இவ இப்பயுமே அவள் தான் என் கூட என்னை நான் இங்கே இருந்துட்டு இப்போ இப்போ நான் உட்காந்துருக்கேன்னா என்னை வந்து தூக்க சொல்லிக்கிட்டே இருப்பா. என் கூட தான் படுப்பா, இல்லை எங்கள் அவங்க அப்பா கூட படுப்பா. ஏன்னா அவ ரொம்ப பார்க்கவே ரொம்ப குட்டியாக இருந்தா. அவளை தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. அண்ட் ஈவன் வந்து ஃபீட் பண்ணால் கூட, பால் வந்து ஃபீட் பண்ணால் கூட அவளுக்கு உடனே அது மூக்கு வழியே வந்துடும். அவளுக்கு அதை அதை கூட இது பண்ண முடியாது. இப்போ அவள் தான் ஃபர்ஸ்ட் நடந்தா.
குழந்தை பிறந்ததுலேருந்தே ஒரு குரூப் குரூப் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். பாப்பா பிறந்ததுலேருந்தே அவங்க எப் யார் யார் எப்பப்போ பார்த்து போனாலும் மறந்து போயிடும் புதுசுல அப்படின்றப்ப மறந்து போய் அப்போ குரூப் கிரியேட் பண்ணி மூணு பேத்துக்கு மூணு கலர் ஹார்ட்டின்னு வச்சிருப்போம்.
யாரு போறாங்க தெரியும்.
ரெஸ்ட் ரூம் இத்தனை மணி நேரத்துக்குள்ளே போகணுன்றது இருக்குது, யாருக்கு ஃபீட் பண்ணணுன்றது கணக்கு, அதையுமே அதை நோட் பண்ணிட்டே இருப்போம். அப்போ இவ்வளோ இந்த பாப்பா இவ்வளோ எம்எல் குடிச்சிருக்கா, இந்த பாப்பா இவ்வளோ எம்எல் மறந்து போயிடும். ஒரு மருந்தே கொடுத்துட்டு நாங்கள் எந்திரிச்சு டம்ளர் எடுத்துட்டு போகும்போது இப்போ யாருக்கு மருந்து கொடுத்தோம், இவ்வளோ கொடுத்தோமா அவளுக்கு கொடுத்தோமா அப்படின்ற கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ நமக்கு எங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது, பட் ஸ்டார்டிங்கில் அந்த டிஃப்ரென்ஸ் தான் தெரியாது. அப்போ ஆரம்பத்துலேருந்தே ஆர்கனைஸ்டாக இருந்தால் மட்டும்தான் இது பாசிபிள், ஆர்கனைஸ்டாக இல்லைன்னா அவ்வளோதான். அப்படின்றதுனால ஆரம்பத்துலேருந்து நிறைய விஷயங்கள் ஆர்கனைஸ்டாக இருந்தோம், இருக்க ஆரம்பித்தோம். இப்போது டெலிவரிக்கு முன்னாடி நிறையா செலவாயிருச்சு, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விட மூணு மடங்கு நாலு மடங்கு போயிடுச்சு. ஸோ அப்படின்றப்ப சரி ஓகே அடுத்தடுத்து அடுத்தடுத்த மொ என்ன மொதல் இருந்த கடன் தான் ஒரு ரெண்டு வருஷம் முடிக்கும் கிட்டத்தட்ட முடித்தோம். மறுபடியும் மூணாவது வருஷம் மறுபடியும் கடன் குழந்தைனால வந்துச்சு. சரி அடுத்து அதை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடும்போது இப்போ இப்போ தான் எனக்கு கஷ்டமாச்சு. இப்போ நான் வீட்டையும் பார்த்து வெளியும் போய் பார்க்கன்றப்ப பார்க்க முடியாது. ஒரு ஒரு மைண்ட் செட்டாகி வெளியே போவோம், ஒரு வேலைக்கு போவேன், யாராவது ஒருத்தன் கீழே விழுந்துருவாங்க, ஃபோன் வந்துடும், கீழே விழுந்துட்டா மூக்கு அடிபட்டுச்சு, பல்லு அடிபட்டு சத்தமாக வருது அப்படின்றப்ப பார்த்து ஓ அந்த ஒருத்தன் மட்டும் கேர் பண்ணிக்க முடியாது. ஏன்னா மித்த ரெண்டு பேரும் யார் பாப்பா, திருப்பி நான் அங்கேருந்து பாதி பாதி இன்கம்ப்ளீட்டாக நான் திருப்பி வீட்டுக்கு வரணும், இப்படியே போகும். ஒரு ஃபோக்கஸ்டாக வேலை பார்க்க முடியாது. பட் வீட்டில் மட்டும் இருக்கேன் அப்படின்னா அந்த மூணு பேர்த்த மேனேஜ் பண்ணிட முடியும். எனக்கு அப்புறம் இன்னும் இன்னும் ஓரளவுக்கு நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நானும் சேர்ந்து தூக்கிட்டு போயிடுறேன். அது வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். அதான் ரெண்டு வயசு வரைக்கும் இது இப்படி தான் இருக்குன்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டோம்.
இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அஹ் பாத்துட்டு இருக்கும் போது உங்களுக்கே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து ஆஹ் இன்னொருத்தர் இல்ல, இன்னும் இல்ல, ரெண்டு பேர் இல்லைன்னா என்னால பாத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது எந்த விஷயம்? ஃபீட் பண்றதா இல்ல தூங்க வைக்கிறதா?
நிறைய டைம் இப்போ வந்து இப்போ சுத்தமா இன்னொருத்தர் இல்லைன்னா என்னால இப்போ பார்த்துக்கவே முடியாது. என்னன்னா மூணு பேருமே வந்து இப்போ நல்லா தெரியும். ஒரு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் வரைக்கும், சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அவ்வளோவாலாம் சரி இவங்க நம்ம சிப்ளிங்ஸ் அப்பெல்லாம் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அண்ட் என்னையுமே வந்து ரொம்பலாம் தேட மாட்டாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இப்போ பார்த்துக்கிட்டாங்களா, ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாங்க. நான் அம்மானா எப்படியோ எங்கள் கேஸில் அம்மானா எப்படியோ அதே அளவுக்கு தான் இவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. நான் மோஸ்ட்லி பம்ப் பண்ணி கொடுப்பேன், இவரும் ஃபீட் பண்ணுவார். அண்ட் வந்து ஒரு டூ த்ரீ கேஜிஸ் வர வரைக்கும் மதர் வந்து டேரெக்டாக ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னனால அவங்க அந்த வெயிட்டுக்கு வர்றதுக்கே ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பழக்கமே இல்லாதனால கடைசி பாப்பா மட்டும்தான் அதை வந்து அவளுக்கு தெரிஞ்சிச்சு எப்படி வந்து அம்மாட்ட இருந்து டேரெக்டாக ஃபீட் பண்ணிக்கணும். இவங்க ரெண்டுத்துக்கும் எனக்கு இன்னொன்று என்னென்னா, டெலிவரி ஆகி லெவன் டேஸில் அம்மா வந்து கல்யாணம், அவங்க அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கு போனாங்க. அண்ட் வந்து மாமியார் வந்துட்டு அவங்க ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் செட் ஆகாது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோடனே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா கிளம்பிட்டாங்கன்னா சொல்லு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. வ வந்துடுறேன்னு தான் சொன்னாங்க. அடுத்த டூ டேஸில் எங்கள் மாமியார் வந்துடுறேன்னு சொன்னாங்க. வரல. ஒன் மந்த் கிட்ட நானும் ஹஸ்பண்ட் தனியாக தான் இவங்க மூணு பேர்த்தையும் நியூ பார்னாக பார்த்துக்க தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டோம். மூணு பேர்த்தையுமே வந்து கரெக்டாக டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும் அவங்க வெயிட் போடணும்னா. அப்போ ரொம்ப அப்போ வந்து கண்டிப்பாக இன்னொரு ஆள் யாராச்சும், எனக்கு என்னென்னா பம்ப் பண்ணிட்டு இருக்கனால பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கனால ரொம்ப பசிச்சுட்டே இருக்கும். நைட்லாம் பசிக்கும். அண்ட் then காலையில் அது சிசேரியன் பண்ண அந்த பெயின் வேறு இருந்துச்சு. கீழே வந்து கிட்டத்தட்ட ஒம்பது மாதமாக நான் கீழே உட்காரல. ஏன்னா அந்த பெட்டில் தான் உட்காரணும், கீழெல்லாம் உட்காரக்கூடாது. நான் உட்காரவும் இல்லை. அப்படியே இருந்தனால என்னால் கீழே வந்து அந்த ஒரு வருஷம் கழிச்சு உட்கார மாதிரி ஃபீலு, உட்காரவும் முடியல. அந்த டைமில் எனக்கு கண்டிப்பாக யாராச்சும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இ காமர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க நாம நினைச்ச எக்ஸ்பென்ஸை விட கண்டிப்பா அதிகம் ஆகும்.
பயங்க எல் எங்கே போனாலும் இப்போ நான் காய்கறி வாங்க போனால் கூட, ட்ரெஸ் எடுக்க போனால் three times, even photo shoot கூட அவங்க ஒரு பேக்கேஜ் சொல்கிறாங்க. மூணு பேர்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்னாங்கன்னா சரி, ஃபோ பேபி ஃபோட்டோஸ்னால் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னா, இல்லை மூணு பேபி மூணு பேபி அப்படின்னு கேட்டு சார் வந்துட்டு இல்லை அதுவும் கூட, ஏன்னா மூணு பேர் அக்குமுலேட் பண்ணி உட்கார வைக்கணும், டைம் கூட போகும், டேக் அதிகமாக போகும். எங்கே போனாலும் இன்ட்டு த்ரீ தான் எங்களுக்கு. பால் பாக்கெட் போட்டாலும் இன்ட்டு த்ரீ தான்
இவங்க டயப்பரே நாங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோம்னு தெரியல.
ஃபேமிலி பேக் தான், குட்டி பேக் எல்லாம் இல்ல.
எங்களுக்கு. டெய்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பெரிய பேக்கு, அது டெய்லி ஒரு பேக் எங்கே காலியாகும்.
ஓகே.
வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, அது யூஸ் பண்ணாதீங்க, கிளாத் யூஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. கிளாத்தில் யூஸ் பண்ணால் நாங்கள் முடிஞ்சோம், அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும் எங்களுக்கு.
அவங்க வந்திருக்கும் போது ஒரு தடவை விட்டா விட்டுட்டோம். ஏன்னா மாறி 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 அவங்க வந்து பாத்ரூம் போயிட்டே இருந்தாங்க. மாறி மாறி கழுவினா டயப்பர் போட்டு விடுவான் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படிதான் எதுவுமே இவங்க அவங்க ந அவங்க நினைப்பாங்களே இப்போ அவங்களோட அந்த பழைய காலத்து எதையுமே இவங்க அப்ளை பண்ண முடியல.
ரெண்டு பேருமே முன்னாடி பிளான் பண்ணிட்டோம். இப்போது இந்த ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மூணு வருஷமாக இவங்க ஒர்க்குக்கு போகல, ஆக்சுவலாக ரெண்டு வருஷமாக ஒர்க்குக்கு போகல.
நானும் பிஸ்னஸ் ஒழுங்காக பார்க்கல. ஸோ அப்படின்றப்ப இப்போ கொஞ்சம் டல்லு தான் எங்கள் ரெண்டு பேத்துக்கும். பட் இப்போ இப்போ தான் திருப்பி பிக்கப் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இவங்களும் திருப்பி ஒரு ஜாப் இப்போ தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க திருப்பி. அப்போ ஜாப்பு நம்மளை இன்னைக்கு சேவ் பண்ணும், பிஸ்னஸ் நம்மளை நாளைக்கு சேவ் பண்ணும். ஸோ இந்த பிளான் தான் எங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நீ வீட்டை பார்த்துக்க, நாளைக்கு அவங்க எக்ஸ்ட்ரா வீட்டை தாண்டி வரப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் சேர்க்கறது, வேறு என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா வருதோ அதை நான் பார்த்துக்கிறேன். நம்ம க்ரோ ஆகிறத நான் பார்த்துக்கிறேன், சர்வே ஆகிறத நீ பார்த்துக்க. இதுதான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும். ஸோ ஒரு ஒரு நிலைமைக்கு வர வரைக்கும் என்ன என் பிஸ்னஸ் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நல்ல இன்கம் பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் இல்லாமல் கூட இன்கம் ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு போக முடியும் என்னால். பட் அதுக்கு ஒரு டைம் எடுக்கும்ல, அந்த டைம் வரைக்கும் சர்வைவலுக்கு ஒன்று வேணும். ஸோ அப்படின்றப்ப இங்கே ரெண்டுமே தேவைப்படுது. நான் ட்ரை பண்ணேன் ஜாப் சர்வேல் இல்லாமல் பிஸ்னஸாக ஃபுல் எஃபோர்ட் நான் போட்டுடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் இறங்கினா கூட என்னால் டைம் கொடுக்க முடியல. பேபினா one to one point five லேக்குன்றது செலவாகும் ஜென்ரலாக. ஃபுல்லாக அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மூணு குழந்தை அப்படின்றப்போ ட்ரிபிள் டைம் செலவாகும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நாங்கள் ஒரு சிக்ஸ் செவன் லேக் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் எங்களுக்கு தேவைப்பட தேர்ட்டின் லேக்ஸ் தேவைப்பட்டுச்சு எங்களுக்கு. ஏன்னா மூணு பேர் நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதா இருக்கட்டும், எங்களுக்கு ஸ்பெஷல் கேர் தேவைப்பட்டுச்சு.
டெலிவரிக்கு மட்டும்னா செவன் லேக்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
எயிட் லேக்ஸ் கிட்டாச்சு டெலிவரிக்கு மட்டும்.
டெலிவரிக்கு மட்டும்.
ஓகே, டெலிவரிக்கு மட்டும் எயிட் லேக்ஸ்.
என் எனக்கு மட்டுமே வந்து ஐசியூ சார்ஜு அண்ட் வந்து ஆப்ரேஷன் பண்ண சார்ஜ்லாம் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்ட. அண்ட் ஈச் பேபிக்குமே தனித்தனி பில்லு ஒரு ஒருத்தவங்களுக்குமே.
ம்.
ஒரு ஒரு இன்குபேட்டர்னாலே ஒரு ஒரு பேபிக்கு ஒரு நாளைக்கு டென் தௌசண்ட்.
Ten thousand.
அப்போ மூணு பேருக்கு ஒரு நாளைக்கே தேர்ட்டி தௌசண்ட் இன்குபேட்டர் மட்டும். அது போக டாக்டர் ஃபீஸு, மெடிசனு இதெல்லாம் தனி, அதெல்லாம் சேர்க்காம. அப்போ நாங்கள் இன்குபேட்டரில் மட்டும் ஒரு பத்து நாள் வச்சுருந்தோம். இதுக்கே எங்களுக்கு மூணு லட்சம். நாங்கள் பிளான் பண்ணதுன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் லேக் தேவைப்படும். அப்போது ஒரு செவன் எயிட் லேக்ஸ் கையில் இருந்துச்சுன்னா ஸ்மூத்தாக இருக்கும் எல்லாமே அப்படின்ற மாதிரி நாங்கள் யோசித்தோம் பேசிக்காக. பட் நாங்கள் எவ்வளோ ஸ்வைப் பண்ணாலும் அது பத்தலை. ஸ்வைப் பண்ணுறோம் ஸ்வைப் பண்ணுறோம் ஸ்வைப் பண்ணுறோம். அந் ஆனால் அந்த டைமில் என் கூட ஒர்க் பண்ணுற யாருமே பா மணி பார்க்கவே இல்லை. என்கிட்ட மணி இல்லைன்னா நான் யார் யா எல்லார்ட்டையும் இருக்க எல்லா மணியுமே கொடுத்தாங்க அந்த டைமில். நீ நீ பண்ணு பார்த்துக்கலாம். நாங்கள் ஏன் சொல்ல, நான் லவ் மேரேஜ் சென்னைக்கு நாங்கள் புதுசு, இங்கே எங்கள் எந்த ரிலேட்டிவும் கிடையாது. பட் நான் பிஸ்னஸ் பண்ணுற சர்க்கிள் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபேமிலிக்கும் மேலே எங்களுக்கு ஆக்சுவலாக. எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே என் கூட அவங்க தான் இருந்தாங்க. நான் ஒரு இடத்துல போய் நான் நிற்கிறேன் அப்படின்னா ஆக்சுவலாக அந்த டைம் வந்து என்கிட்ட கார் இல்லை பேசிக்காக. அப்போ என் சீனியர் ஒருத்தர் அவர் என்ன பண்ணாருன்னா, அவன்கிட்ட காரில் எல்லாம் அடிக்க நான் எப்படின்னா பைக்கில் நான் அங்கேருந்து ஜாமான் எல்லாத்தையும் அள்ளி நிறையா வச்சு நான் வீட்டுக்கு கொண்டு வந்து போட்டு திருப்பி வீட்டிலேருந்து தேவையான ஜாமான் பூரா நான் அள்ளிட்டு பைக்கில் நான் மட்டும் தனியாக தான் போகணும். அப்படி தான் இருக்க முடியும். அப்படின்றப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஃப்ரெண்டோட காரு கீயை வாங்கி ஒரு இது வரைக்கும் தேவைப்படாமல் நீ ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நீ யூஸ் பண்ணிக்க. ஆக்சுவலாக கார் வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த கார் ஃபுல்லாக அள்ளி போட்டு ஜாமான் கொண்டு போகிறேன். பட் யோசிச்சு பார்த்தா அதுக்கப்புறம் நான் பைக்கில் கொண்டு போயிட்டு இருந்தேன்.
அப்போ எல்லா இடத்துலையுமே எனக்கு என்ன தேவைன்றது நான் மட்டும் யோசிக்கல, என் சர்க்கிளும் யோசிச்சாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் யோசிச்சாங்க. ஸோ அப்படின்றப்ப அதான் அது அது எல்லாத்துக்கும் கிடப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஆக்சுவலாக எங்களுக்கு நாங்கள் பிளஸ்டு.
உங்களோட வேல்யூபிள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ம் thank you and thank you Adhira, Akira, Aneera. Tata tata.
Tata சொல், டாடா சொல், Tata. ஏய் கிளாப்.
அண்ட் இவங்களை பார்த்து நீங்களும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks.
ரொம்ப thanks.
Yeah, thank you, thank you.
உங்கள் சேனலுக்கும் thanks சொல்லிக்கிறேன்.